Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். வீட்டுக்கு வீடு வாசப்படி சீரியலோட இன்னையோட வந்து அதாவது பிப்ரவரி 15ஓட இந்த சீரியலே முடிஞ்சதுப்பா. சுபம் அப்படின்னு போட்டு முடிச்சிட்டாங்க. ஆனால் இப்போ முடிக்கணுமா, அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இன்னும் இந்த கதையில் இன்னும் நிறைய சொல்ல வேண்டியதெல்லாம் நிறைய இருக்குது. அதெல்லாம் எதுவுமே சொல்லாமல் முடிச்சிட்டாங்களே அப்படிங்கிற மாதிரி இருக்குதுப்பா. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அர்ஜுனுக்கு ஒரு அண்ணன் இருக்காரு. அவரு ஏன் வந்து அமெரிக்காவில் இருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு கதை சொல்லியிருக்கலாம். அவர் ஏன் அங்கேருந்து போனார், ஏன் திரும்ப வரல, அவர் பேர் அருண்கிற மட்டும் தாண்டி வேற எதுவுமே தெரியாது. அந்த கதை வச்சு ஏதாவது சொல்லியிருக்கலாம். ஒருவேளை சொத்து பிரச்சனையோ இல்லை அவங்க அப்பா ரெண்டாவது கல்யாணம் பண்ணிட்டாரோ அப்படின்னு சொல்லிட்டு அதை வச்சு ஏதாவது இழுத்துருக்கலாம் அப்படிங்கிற கதை இருக்குது. இன்னொன்று, காவியா திரும்ப வந்து மலேசியாவே போறேன்னு சொன்னாங்க. ஆனால் வந்து போனாங்களா இல்லையா, திரும்ப வர்ற மாதிரி காமிச்சிருக்கலாம். அப்படி வந்து அவங்களோட ஒரு எண்டிங் இல்லாத மாதிரி இருக்குது. திடீர்னு போயிட்டாங்க அப்படிங்கிறது மட்டும்தான் காமிச்சாங்களே தவிர அவங்கள வச்சு பர்ஃபெக்ட் எண்டிங் கொடுத்துருக்காங்களா அவங்களோட கேரக்டருக்கு அப்படின்னா அதுவும் கிடையாது அப்படிங்கிறது தான். சரிப்பா, இதெல்லாம் விட்டுட்டு ஏன் வந்து இந்த சீரியலை இப்போ முடிக்கணும் அப்படின்னா, டிஆர்பியில் ரேட்டிங் ரொம்ப கம்மி அப்படிங்கிறதான். இந்த சீரியல் தான் கிட்டத்தட்ட லாஸ்ட்டில் இருக்குது அப்படிங்கிறனால வந்து ஸோ இந்த சீரியலை வந்து முடிச்சிடலாம், முடிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷாக ஒன்று ஸ்டார்ட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து பிளான் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் ஹாட் ஸ்டாரில் இதோட ரேட்டிங் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு அப்படிங்கிறது தான் இன்னொரு உண்மையும் கூட. ஸோ இந்த சீரியல் முடிச்சிட்டாங்கல்ல, அடுத்து இந்த ஸ்லாட்டில் வர சீரியல் வந்து பெஸ்ட்டாக இருக்கா அப்படிங்கிறத பார்ப்போம். அதையும் அடுத்தடுத்து நம்ம சேனலில் ரிவ்யூ பண்ண போகிறோம். ஸோ அதெல்லாம் நீங்கள் தொடர்ந்து பாருங்கள் அப்படிங்கிறது தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தானே நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.